ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து கரூரில் பிரச்சாரம் நடத்தினதில் கிட்டத்தட்ட ஒரு 39 பீப்புள்ஸை வந்து ஒரு பக்கம் கொன்னுட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் நேற்று நைட்லேருந்து இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் ஃபுல்லாகவே தவெக தலைவர் vijay அவர்களை இவரை தான் டார்கெட் வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு நியூஸு, பர்டிகுலரான ஒரு நியூஸ் வந்துட்டு இன்ன வரைக்கும் வெளியே வரல. இந்த இடத்துல என்ன நடந்தது, மக்கள் வந்துட்டு எந்த மாதிரியான கருத்துக்களை முன்ன வைக்க போகிறாங்க அப்படிங்கிற என்டையர் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Mr. Rk இந்த சேனலை வந்து Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட Facebook, Instagram இந்த பேஜோட லிங்கை வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சாரம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்தியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம், அதுவும் டிஎம்கே ஆட்சியில் நம்ம தவெக தலைவர் vijay அவர்களுக்கு வந்துட்டு முழுமையான ஒரு பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ரீசனால தான் இந்த 39 பீப்புள்ஸும் ஒரு பக்கம் இறந்து போயிருக்காங்க. அதை தாண்டி 80 பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த 80 பேர்த்துக்கும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற நியூஸை தான் அப்பைக்கப்ப அப்டேட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகிட்டு இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி டிஎம்கே சைடாக இருக்கட்டும், ஏடிஎம்கே சைடாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் ஒவ்வொரு கட்சியில் இருக்கிற தலைவர்கள் வந்துட்டு முன்ன வைக்கிறதுக்கு உண்டான ரீசனாகவே போயிட்டு இருக்குது இன்ன வரைக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு தலைவர் நம்ம பிஜேபியில் இருக்கிற அண்ணாமலை, இவர் மட்டும்தான் இந்த இடத்துல நடந்ததுக்கு உண்டான ரீசன், இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே டிஎம்கே மட்டும்தான் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பர்டிகுலராக முடிச்சிருக்காரு. ஸோ இந்த இடத்துல என்ன நடந்தது? நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் கிடையாது, எந்த இடத்துலையுமே வார வாரம் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டார் அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் வந்து வந்துகிட்டே தான் இருந்துச்சு சாதாரணமாக. ஆனால் இந்த இடத்துல சாதாரணமாக இந்த மாதிரியான இஷ்யூ வந்ததுனால, அதாவது அந்த இடத்துல கரண்ட் அப்படிங்கிறது ஒன்று கட்டானதுனால 39 பீப்புள்ஸ் வந்துட்டு இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிறது இவர் தான் அப்படிங்கிறத சுட்டி காட்ட முடியாது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விளக்கம் வந்துட்டு இன்ன வரைக்கும் பர்டிகுலரான ஒரு நியூஸ் வந்துட்டு வெளிவரவே கிடையாது. ஏன் நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் வந்துட்டு நாங்கள் கேட்குற இடம் இந்த இடம் தான், இந்த பர்டிகுலரான இடம் கொடுங்க, நாங்களும் சேஃபாக இருப்போம், எங்களை பார்க்கக்கூடிய மக்களும் சேஃபாக வந்துட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு இடத்த கரூரில் வந்துட்டு கேட்கும்போது மொத்தம் 4 இடத்த ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஒன்று வந்துட்டு நம்ம கரூரில் இருக்க பஸ் ஸ்டாண்டில் இருக்க ரவுண்டானா, ரெண்டாவது வந்து கலங்கரை விளக்கம். இந்த மாதிரியான ஒரு 4 இடம் முக்கியமான இடத்த வந்துட்டு டிவிகேல இருக்கிற நிர்வாகிகள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கேட்கும்போது போலீஸ் வந்து இந்த இடத்தெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த இடத்துல வணிகர்கள் வந்துட்டு நிறைய கூடக்கூடிய இடம், பொதுமக்கள் வந்துட்டு அதிகமாக வரக்கூடிய இடம் அப்படிங்கிற ஒரு ரீசனை முன்ன வச்சு இந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் ரிஜெக்ட் பண்ணாங்க. இந்த இன்சிடென்ட் வந்து எப்போ நடக்குது அப்படின்னா வியாழக்கிழமை செப்டம்பர் 25ஆம் தேதி இந்த இன்சிடென்ட் வந்து ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வேலுச்சாமிபுரத்தில் நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்க, அந்த இடம் வந்துட்டு சேஃபான இடம் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல vijay அவர்கள் வந்துட்டு பிரச்சாரத்தை மேற்கொள்ள ஸ்டார்ட் பண்ணாரு. நம்ம ஏடிஎம்கேவோட பொதுச் செயலாளர் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து 2 நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல karur டு ஈரோடு இந்த பைபாஸில் தான் அந்த வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல அவர் சேஃபாக செக்யூரிட்டியாக மக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் அந்த இடத்துல பிரச்சாரம் அப்படிங்கிறத வெற்றிகரமாக முடிச்சுட்டு போன இடம் தான் நம்ம பிரச்சாரம் மேற்கொள்றதுக்காக கொடுத்த ஒரு இடமும் இந்த இடம் தான். ரெண்டு பேத்துக்கு இடையில, அதாவது டிஎம்கே வர்சஸ் டிவிகே இந்த ரெண்டு கட்சிக்கு இடையில ஒரே ஒரு கான்ட்ரவர்சி இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன தெரியுமா? அதாவது தவெக தலைவர் vijay அவர்கள் வந்துட்டு கேட்கக்கூடிய இடத்த அவங்க பர்டிகுலராக டிஎம்கே கவர்மெண்ட் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்னன்னா, நம்ம டிஎம்கே கவர்மெண்ட் வந்து தவெக தலைவர் vijay அவர்களுக்கு மட்டும்தான் இன்ன வரைக்கும் எந்த ஒரு கட்சி தலைவர்களுக்குமே கொடுக்கக்கூடாத ஒரு நிபந்தனை கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒன்று, 25 டிசிப்ளின் அப்படிங்கிறத கட்டுப்பாட்டுக்குள்ள தான் நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தினால நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளாத ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். நீங்களாம் இப்படிலாம் பண்ணுறதுக்கு வந்து நான் என்னால் இது மாதிரிலாம் மேற்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு தாட்டில் இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் சொல்ல முடியாது. இந்த இடத்துல நடந்தது வந்து ஒரு இன்சிடெண்ட்டா இல்லை ஆக்சிடென்ட்டா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் ஒரு 2 நாளைக்கு பின்னாடி தான் இதுக்கு இடையில என்ன பின்புலங்கள் நடந்தது, இது பேக்கப்ல இருந்து யார் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பர்டிகுலரான ஒரு நியூஸ் வந்துட்டு வெளியே தெரிய வரும். டிவிக்கு தலைவர் vijay அவர்கள் வந்துட்டு கரெக்டாக 12 மணிக்கு வந்துட்டு பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்வார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் டார்கெட் அப்படிங்கிறத ஷெட்யூல் போட்டு ஒரு பக்கம் வச்சிருந்தாங்க. ஆனால் அதை மீறி ஈவினிங் 7 மணிக்கு தான் அந்த ஸ்பாட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று வந்துச்சு. அதுக்கு முன்னாடி 6 மணிக்கெல்லாம் ரீச் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் திரும்ப ஒரு ஷெட்யூல் போட்டாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வந்துட்டு 6 மணிக்கு கூட ரீச் ஆக முடியல. அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் இருக்கிறதுனால அந்த காரவன் அந்த வேனு வந்துட்டு மெதுவாக தான் மூவ் ஆகி கரெக்டாக ஸ்பாட்டுக்கு வேலுச்சாமிபுரத்தில் அந்த பிரச்சாரம் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டு வர வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது தள்ளி போயிருச்சு. இப்படி இருக்கும்போது தான் காலையில் 9 மணிக்கே வந்துட்டு பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாரு அப்படின்னு ஒரு பக்கம் ஷெட்யூல் போட்டு வச்சிருந்தாங்க. 9 மணிக்கு அந்த இடத்துல வர முடியாத ஒரு சூழ்நிலை. 9 மணிக்கு தான் அவர் வீட்டில இருந்தே கிளம்புனாரு. அப்புறம் திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினாரு. ஏர்போர்ட்ல இருந்து தான் காரில் நாமக்கல் போனார். நாமக்கல்லை முடிச்சுட்டு தான் கரூருக்கே வந்தார். ஏன் நாமக்கல்லை வந்துட்டு எந்தெந்த கட்சியை வந்து எப்படி எப்படி அட்டாக் பண்ணி பேசினாரு அப்படிங்கிறது எல்லா பேருக்கும் தெரியும். ஆனால் அந்த இடத்துல ஒரு பீப்புள்ஸுக்குமே எந்த ஒரு இன்சிடென்ட் எந்த ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது ஒன்று கூட நடக்கல அந்த பொதுக்கூட்டத்தில். அதே இது முடிச்சுட்டு கரூரில் வரும்போது மட்டும் அந்த இடத்துல ஏன் 39 பீப்புள்ஸ், 10 குழந்தைகள், அதில் 2 வயசுலேருந்து 3 வயசு குழந்தைங்க மொத்தம் 2 பேர், பெண்கள் வந்து 17 பேர், 12 ஆண்கள், மொத்த பேர் ஏன் கரூரில் வந்து சாகணும்? அதுவும் நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் நடக்கிற இந்த பிரச்சாரத்தில் வந்துட்டு ஏன் சாகணும் அப்படிங்கிற ஒரு மர்மம் அப்படிங்கிறதான் ஒரு புரியாத புதிராகவே இன்ன வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. இதில் யார் யாரு மேலே வழக்கு பதிவு, அதாவது ஓப்பனாக அன்னைக்கு பர்டிகுலராக நம்ம தவெக தலைவர் vijay அவர்கள் தான் இது எல்லா பேத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம், அவரை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்க டிஎம்கே இருக்கட்டும், இருக்கிற அங்கே உள்ள இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கட்டாயம் நம்ம vijay அவர்களை வந்து இந்த 39 பீப்புள்ஸுக்கு வந்துட்டு கண்டிப்பாக பதில் சொல்லி தீரணும், இல்லைனா அவரை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில யார் யார் மேலே வழக்கு பதிவு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம தவெக தலைவர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இவர் மேலே karur மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், இந்த 3 பேர் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு ரீசனை முன்ன வச்சு இந்த 3 பர்சன் மேலே தான் வழக்கு பதிவு அப்படிங்கிறத ஒரு பக்கம் போட்டிருக்காங்க.
சரி, இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து கரூரில் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து என்ன குறைகளை வந்து முன்ன வைக்கிறாங்க அப்படின்னா, கரெக்டாக ஷெட்யூல் கொடுத்துருந்தாங்க, மதியம் 12 மணிக்கு வந்து பேச வர்றாரு அப்படின்னு. அதனால மக்கள் வந்துட்டு யாருமே சாப்பிடாம திரையில பார்க்குற ஒரு ஆக்டரை தரையில பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தவெக தொண்டர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம விஜயோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லா பேருமே தண்ணி குடிக்காம சாப்பிடாம எல்லா பேரும் கூட்டத்தோட கூட்டமாக நின்றுக்கிட்டு இருந்தோம். இதனால திரும்ப 2 மணிக்கு மேலே அந்த இடத்துல கரெக்டாக 12 மணிக்கு அவர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் 2 to 4 மணிக்கு வருவார் அப்படிங்கிற லேட்டஸ்ட் அப்டேட் கிடைச்சதுனால அந்த இடத்துல 4000 பீப்புள்ஸ் வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. 2 to 4 இந்த 2 மணி நேரத்தில் அவர் வர்றதுக்கு லேட்டாக போகுது அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த ஒரு 2 மணி நேரத்திலேயே, ஏன்னா அவர் வந்து உள்ளே வந்ததே 7 மணிக்கு. அதனால கரூரை சுற்றி இருந்த மாவட்டம், அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த ஏரியாவில் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லா பேருமே vijay பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த வேலுச்சாமிபுரத்தை சுற்றி வந்த ஒரு ரீசனால தான் அந்த இடத்துல ஜென்ரேட்டர், ஸ்பீக்கர் எதுக்கு வந்து செட்டு போட்டிருந்த கூரை எல்லாத்தையுமே பிச்சுக்கிட்டு ஆக்டரை பார்க்கணும் அப்படிங்கிற தாட்டில் அந்த வீட்டை சுற்றி இருந்த தகரம் அதெல்லாம் இடிச்சுக்கிட்டு தவெக தொண்டர்கள் பட்டின அட்டுழியத்தினால தான் இத்தனை பேரும் அந்த இடத்துல இறந்து போயிட்டாங்க. அதே இது அந்த இடத்துல இன்னொரு காரணத்தை முன்ன வைக்கிறாங்க. சடனாக வந்துட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, கரண்ட் போன ஒரு ரீசனால தான் இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து அந்த இடத்துல நடந்துச்சு அப்படிங்கிறதையும் முன்ன வைக்கிறாங்க. vijay வந்து karur டு ஈரோடு அந்த பைபாஸில் வேலுச்சாமிபுரத்தில் வர்றதுக்கு வந்து 7 மணி ஆயிடுச்சு ரீச் ஆகிறதுக்கு. ஆனால் சடனாக இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு. சடனாக நம்ம டிஎம்கேல இருக்கிற முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இவர் எப்படி அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு 10 நிமிஷத்தில் உள்ள வர முடிஞ்சுச்சு? இதை தாண்டி அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. கிட்டத்தட்ட 10லேருந்து 15 ஆம்புலன்ஸ் எப்படி ரெடியாக அந்த இடத்துல வந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நடந்த ஒரு கேள்விக்குறியே. இதை பார்த்துட்டு தான் இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல நடந்த இன்சிடென்ட்டா ஆக்சிடென்ட்டா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது, ஆனால் இதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க காரணம் நம்ம டிஎம்கே தான். டிஎம்கே தான் முழுக்க முழுக்க வந்து பொறுப்பே இருக்கணும், தவெக தலைவர் vijay அவர்கள் மேலே தப்பே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்ன வைக்கிறாரு. பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, vijay மேலே தப்பு கிடையாது, இது எல்லாமே திட்டமிட்டு பண்ண ஒரு சதி தான். அது என்ன கோவலே, பண்ணதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் நீங்களே அழுவுறீங்க.